Vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே ஷூ தொழிற்சாலையில் ஏழாயிரம் சம்பளத்திற்கு வேலை செய்யும் பெண்ணுக்கு பதிமூன்று கோடி ரூபாய் gst வரி பாக்கி என கூறி வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது, எதற்காக வங்கிக் கணக்கு முடக்கம் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நாகல் கிராமத்தைச் சேர்ந்தவர் கார் ஓட்டுநர் மகாலிங்கம். இவரது மனைவி யசோதா குடியாத்தம் அருகே உள்ள தனியார் ஷூ தொழிற்சாலையில் மாதம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலை செய்து வருகிறார். ஏழ்மையில் அன்றாடம் உழைத்து பிழப்பை நடத்தி வரும் நிலையில் தங்கள் வங்கிக் கணக்கில் சம்பளம் போடப்பட்டதை அடுத்து பணம் எடுக்க ஏடிஎம் மையத்திற்கு தம்பதியினர் சென்று உள்ளனர். அப்போது வங்கிக் கணக்கில் போதிய இருப்பு இல்லை என ஏடிஎம் எந்திரம் காட்டியுள்ளது. பணத்தை எடுக்க முடியாததால் அதிர்ச்சியடைந்த தம்பதியினர் உடனடியாக தாங்கள் கணக்கு வைத்துள்ள தனியார் வங்கிக்கு சென்று விசாரித்துள்ளனர். அப்போது வங்கி நிர்வாகம் தெரிவித்த தகவல்தான் அவர்களுக்கு உண்மையிலேயே இடி விழுந்தது போல் இருந்தது. யசோதாவின் கணக்கை ஆய்வு செய்ததில் அவர் பதிமூன்று கோடியே பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று இரண்டு ரூபாய் gst வரி பாக்கி வைத்திருப்பதாகவும் அதனால்தான் அவரது வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டிருப்பதாகவும் வங்கி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வந்து எங்கள் வீட்டில் சேலரி போட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் போயிட்டு அந்த சேலரி எடுக்கிறதுக்கு ஏடிஎம்முக்கு போனேன். ஏடிஎம்முக்கு போயிட்டு எடுக்கும்போது பார்த்தா காசு வரல. சரின்னு பேங்க்குக்கு போய் செக் பண்ணேன். பேங்க்கில் செக் பண்ணும்போது உங்களது மைனஸில் இருக்குப்பா அப்படின்னாங்க. என்ன சார் மைனஸ் அப்படின்னு கேட்டால், இந்த அமௌண்ட் வந்து பதிமூணு கோடி பதினாலு லட்சம் பதினேழாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒம்பது காசு உங்ககிட்ட நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு இந்த டிஎம்பி பேங்க்கில் எனக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து சேலரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள் ம மனம் உடச்சல் ஆகிட்டு இந்த அமௌண்ட்டை காமிச்சோன்னே அவங்களுக்கு மாறு வழி வந்து வீட்டில் உக்காந்துட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றது பேங்க்கு கிட்ட போய் கேட்கும்போது நீ gst நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை முடிச்சிட்டாங்க. இல்லை சார், நான் ஏன் சார் gst கட்டணும்? எங்கள் வீட்டில் ச சேலரி வந்து ஒரு ஏழாயிரம் சம்பாதிக்கிறாங்க, நான் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கூலிக்கு வேலை செய்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் ஏன் சார் இவ்வளோ கட்டணும் அப்படின்னா, இல்லை உன் அக்கௌண்ட்டில் நம்பரில் தான் இருக்குது, இந்த அக்கௌண்ட் வந்து இந்த இந்த பேங்க்கில் வந்து இந்த அக்கௌண்ட்டில் உன் நீ மைனஸ் பண்ணியிருக்கிற காசை நீ அமௌண்ட் கட்டினா தான் நம்ம மைனஸ் இது அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க.
நாங்கள் கூலி வேலை செய்து வாழ்க்கையை ஓட்டுபவர்கள் எப்படி எங்களால் பதிமூன்று கோடி ரூபாய் வரி பாக்கியை கட்ட முடியும் என்று மகாலிங்கமும் யசோதாவும் பதறிப்போய் கேட்டிருக்கின்றனர். இந்த பயங்கரமான குழப்பத்திற்கு எந்தவித தெளிவான பதிலும் அளிக்காத வங்கி நிர்வாகத்தினர் இதுகுறித்து சென்னையில் உள்ள gst அலுவலகத்திற்கு சென்று விசாரிக்குமாறு கூறிவிட்டு தாங்களால் எதுவும் செய்ய முடியாது என கையை விரித்துள்ளனர்.
gst ஆஃபீஸுக்கு போயிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த இது இருக்கும் அப்படின்னா, சார் நான் வந்து மாதம் மாதத்துக்கு ஒரு ப பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு ஏழாயிரம் சம்பாதிக்கிறாங்க. நான் எது சார் எனக்கு மைனஸில் வந்தது வந்து எது சார் எனக்கு gst? அதுவும் ஜிஎஸ்டினா கூட நான் லோன் எடுத்திருந்தா அதுக்கு ஒரு அமௌண்ட் இருந்தால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்திருக்கலாம். அது வந்து பதிமூணு கோடின்னும் போதும் நான் என்ன சார் பண்ணுறது? எனக்கு மன உடைச்சல்ல நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. லாரி ஓட்டுறதுன்றதுல ஒரு ஐநூறுரூபா எழுநூறுபா அப்படின்ற சம்பாதிப்பேன். அது எனக்கு தினமும் சம்பாதிச்சா தான் நான் வீட்டில் போய் சா சாப்பிட்றது. அப்படி சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா கொடுத்து அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி ஒரு நாளைக்கு தான் சம்பாதிச்சு சாப்பிட்டுன்னு இருக்கேன். என் வீட்டில் எண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, இது இல்லைன்னா அது தினமும் தான் நான் இது சம்பாஷணை போனால் தான் எனக்கு சாப்பாடு அப்படின்ற பட்சத்தில் நானும் வந்து இந்த இந்த பதிமூணு கோடி என்னும் போது எனக்கு மனம் உடைச்சல நான் என்ன பண்ணுறதுன்னு யா யாருக்கிட்ட பேசுறது யாருக்கிட்ட முறையிறதுன்னு எனக்கு தெரியலங்க. அது கொஞ்சம் நீங்கள் எல்லா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கும் கொஞ்சம் பார்த்து உஷாராயிருங்க.
தங்களின் அன்றாட செலவுக்கான சம்பள பணத்தை கூட எடுக்க முடியாமல் மகாலிங்கமும் யசோதாவும் தற்போது செய்வதறியாது தவித்து வருகின்றனர். இந்த gst பாக்கி தொடர்பான தகவல் மோசடிகள் அல்லது அதிகாரப்பூர்வமற்ற ஆவணங்களின் விளைவாக நிகழ்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஒரு சாதாரண கூலி தொழிலாளிக்கு பதிமூன்று கோடி ரூபாய் gst வரி பாக்கி என கூறி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது குடியாத்தம் பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.